அன்புக்குரியவர்களே, என்னுடைய பெண் வழக்கறிஞர் நண்பர் ஒருத்தரை சந்திக்கிறதுக்கு கோயம்புத்தூரில் இருக்க குடும்ப நல கோர்ட்டுக்கு போயிருந்தேன். அங்கே நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள், எல்லாம் இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்க பெண்கள். ஒரு பெண்மணி ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கும். இவ்வளோ பேரும் திருமண பந்தமே வேண்டாம் அப்படின்னு டிவோர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. அந்த கேஸுக்காக வந்திருக்கவங்க. என்னுடைய நண்பர்கிட்ட கேட்டேன், இது என்னம்மா அது இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த நண்பர் சொன்னாங்க, சார் இதுக்கு மூணு காரணம் இருக்குது. முதல் காரணம், இதுதான் தலையாய காரணம், பண ரீதியாக கணவனை சார்ந்து இல்லாமல் இருத்தல், ஒர்க்கிங் விமன். ரெண்டாவது, உடல் ரீதியாக கணவனோடு திருப்தி இல்லாமல் இருத்தல். கணவன் ஐடி கம்பெனியில் வேலை செய்வாங்க, நைட் டியூட்டி பார்ப்பான். நைட்டு ஃபுல்லாக அவனுடைய கிளையண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு பகல் முழுக்க தூங்குவாங்க. ஸோ நேச்சுரல் உடல் ரீதியாக திருப்தி இல்லாமல் இருத்தல். மூணாவது, நானும் வேலை செய்கிறேன், நீயும் வேலை செய்கிற, நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற ஈகோ. இது மூன்று காரணம்தான் இப்படிப்பட்ட டிவோர்ஸ் கேசஸ் அதிகமாகிறதுக்கு அப்படின்னு அவங்க சொல்லி முடித்தாங்க. அன்புக்குரியவர்களே, நான் பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு யோசிக்கிற குறுகிய மனப்பான்மை உள்ளவன் இல்லை. அதே நேரத்தில் பெண் என்பவள் சம்பாதிப்பதை விட வீட்டில் இருந்து அவள் செய்கின்ற சேவை அதிகம் என்று இருநூறு சதவீதம் நம்புகின்றவன். இப்போ கணவன் கேட்பாங்க, நான் தான் வேலைக்கு போகிறேனேம்மா, நான் தான் நல்லா சம்பாதிக்கிறேனே, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறேனே, நீ ஏன் வேலைக்கு போகணுன்னு நினைக்கிற அப்படின்னு கேட்டால், சாதாரணமாக மனைவி கிட்டேருந்து இப்போ வர்ற வார்த்தை என்ன தெரியுமா? படிச்சுட்டு என்னை வீட்டில் சும்மா கிடக்க சொல்கிறியா? ம் அடுப்படியில் என்னை போட்டு கொன்னுடலான்னு நினைக்கிறியா? போச்சு. இப்படிப்பட்ட சொற்கள் குடும்ப வாழ்க்கையே அடிநாதத்தையே அறுத்து விடும். இப்போ ஆண் வேலைக்கு போகிறான், சம்பாதிக்கிறான். பெண்ணை பொறுத்தவரை அவள் குடும்ப தலைவியாக இருக்கிறாள். கணவன் பணியாளனாக இருக்கிறான் அவன் ஆஃபீஸில். ஆனால் இங்கே அவள் குடும்பத்துக்கு தலைமை தாங்கி நடத்துகிறாள்.
அவள் பெற்ற பிள்ளைகள். பிள்ளைகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு பருவத்திலையும் ஒவ்வொரு மாதிரியான கான்ஃப்ளிக்ட், குழப்பங்கள் வரும். இந்த குழப்பங்களை சரியாக கண்டறியக்கூடியது அம்மா, குடும்பத் தலைவி. அந்த கான்ஃப்ளிக்ஸ், அந்த குழப்பங்களுக்கு தீர்வு கொடுப்பவள் அம்மா. அவளால் மட்டும்தான் முடியும். அது அது பெண் பிள்ளையோ ஆண் பிள்ளையோ. ரெண்டாவது, கணவன் வேலை செய்கின்ற இடத்தில் பல்வேறு வகையான சேலஞ்சஸ். அவன் வீட்டுக்கு ஒரு டிப்ரெஷனோட வரான், மன அழுத்தத்தோட வரான். அவனுடைய முகத்தை பார்த்து அதை குறிப்பால் உணர்ந்து கணவன் இது போல டிப்ரெஷனில் இருக்கான் அப்படின்னு அவனுக்கு எந்த விதமான ப்ராப்ளம் இருந்தாலும் அழகாக சொல்யூஷன் கொடுக்கக்கூடியது குடும்பத் தலைவி, மனைவி. மூன்றாவது, அப்பா, அம்மா, மாமனார், மாமியார் இவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தங்களுடைய தேவைகளை கேட்கறதுக்கு கூச்சப்படுவாங்க. உண்மை, கூச்சப்படுவாங்க வயசானவங்க. அவங்களுக்கு என்ன தேவை என்பதையும் உணர்ந்து அவர்களுக்கு அதை கொடுக்கக்கூடியவள் குடும்பத் தலைவி, மனைவி. அவளுடைய சேவைக்கு எத்தனை லட்சம் கொடுத்தாலும் அது ஈடாகாது சார். குடும்பத் தலைவி, மனைவி என்பவள் செய்வது வேலையல்ல, அது ஒரு சேவை. அந்த சேவைக்கு ஈடு இணை இந்த உலகத்திலேயே கிடையாது. இப்படி ஒரு மனைவி, ஒரு குடும்ப தலைவி தன் நிலை உணர்ந்து தன்னுடைய சேவையை அந்த குடும்பத்துக்கு கொடுக்கும்போது அது ஆனந்தம் விளையாடும் வீடுதானே. வாழ்க வளமுடன்.